இப்போ நான் காட்ட போகிறது ஒன்றும் உங்களுக்கு புதுசெல்லாம் கிடையாது, நம்ம டெய்லி பார்க்கறது தான். இதான், வேற எதுவும் இல்லை. இது மதுரையில் நடந்தது. ஸ்கூல் பசங்க கவர்மெண்ட் பாசு கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் முக்காவாசி நேரம் இப்படித்தான் இருக்கிறாங்க. நம்ம இதை பார்த்த உடனே நம்ம வந்து ஜென்ரலாக என்ன பண்ணுவோம்னா, ரெண்டு பேரை குறை சொல்லுவோம். ஒன்று கவர்மெண்ட்டு, இன்னொன்று அந்த பஸ்ஸை ஓட்டிட்டு போகிற கண்டக்டரு, டிரைவர். டிரைவரை சஸ்பெண்ட் பண்ணுங்க, கண்டக்டரை சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. கவர்மெண்ட்டை பஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டை பஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறது நியாயம். அந்த ஒரு குறிப்பிட்ட டைமில் அந்த பஸ்ஸுகளோட அந்த ஃப்ரீக்குவன்சியை கொஞ்சம் குறிப்பிட்ட ரூட்டுக்கு மட்டும் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் இன்னொன்று இருக்கு, இந்த தொங்கிட்டு போகுதே வானரங்க, அது இதை பார்த்து எமோஷனல் ஆகுறவன் எல்லாருமே அந்த பஸ்ஸுக்கு உள்ளே இருக்க மாட்டான், அந்த பசங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ண மாட்டான். பூரா வெளியில முக்காவாசி நேரம் வெளியில பார்க்கும்போது கூட நம்ம சைடு எடுத்து போயிடுவோம்னு வைங்கள. அது இந்த சோசியல் மீடியாவில் பார்க்குறப்ப தான் வந்து நமக்கெல்லாம் சுருக்கு சுருக்குன்னு கோவம் வரும், எங்கள் பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுது. ஆனால் உண்மையிலேயே அந்த பிள்ளைகளை பெற்றவங்க அதே ஊரில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். அவங்க கூட டிராவல் பண்றாங்க இல்லைங்களா. ஒரு நாள் நீங்க அந்த பஸ்ஸுக்கு உள்ள உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அவங்களோட அலப்பறை தெரியும். ஒரு உண்மையை சொல்லவா, உள்ளுக்குள்ள இடமே இருந்தாலும் இவங்க ஏற மாட்டாங்க. உண்மை சார், இவங்க ஏற மாட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், கண்டக்டருக்கு பொறுப்பு இல்லையா? கண்டக்டருக்கு பொறுப்பு இல்லையான்றதை விட கண்டக்டருக்கு பயமா இல்லையான்றதை நீங்க கேட்கணும். ஏன்னா விழுந்து செத்தான்னா என்கொயரிக்கு அவனு போனான். இவன் விழுந்து சாகுற பயத்தை விட எங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை ஏறி மிதிப்பாங்களோன்ற பயம்தான் கண்டக்டருக்கு அதிகமா இருக்கு. ஸ்கூல்லையே புள்ளைய கண்டிக்க முடியல, வீட்லயே இவங்களை கண்டிக்க முடியல. கண்டக்டர் கண்டிச்சு இவன் திருந்திடுவாங்கல்ல, அவர் சொன்ன கேட்ப சொல்லாமலா இருந்திருப்பாரு. வருஷம் வருஷம் தனம் தனம் சொல்லி சொல்லி அழுத்து போய் இருந்தா இருங்க, ஏறுறப்போ உயிரோட இரு, இறங்குறப்போ உயிரோட இருந்தா வீட்டுக்கு போ, இல்லைன்னா மார்ச் வரைக்கும் போ. உண்மையிலே சார் பல கண்டக்டரோட மைண்ட் செட் இதுவாக தான் இருக்கு. இவங்க பண்ற அட்டகாசம்னு ஒன்று இருக்கு இல்லையா, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஓடி போய் ஸ்டாப்பில் பஸ்ஸு நிற்காம அவன் வண்டியை எடுத்துட்டான் டிரைவர், நிப்பாட்டவே இல்லை. ஓடி போய் ஏறிச்சு. அந்த பொண்ணு பயங்கர வைரல் ஆச்சு, அந்த டிரைவரும் சேர்த்து வைரல் ஆனாப்புல.
அந்த டிரைவர் பண்ணது தப்பு, அவன் செஞ்சது மகா தப்பு. அந்த பஸ்ஸை அந்த இடத்துல அவன் நிப்பாட்டி இருந்திருக்கான். பட் இருந்தாலும் அந்த புள்ளைய அவனை மன்னிச்சு விட்டு, சரி ரைட்டு தொலைகிறான் அப்படின்ட்டு அந்த பஸ்ஸோட கம்பியை பிடிச்சி தொங்கிட்டு போறாங்க. இல்லை, கவர்மெண்ட் பஸ்ஸை ஓட்டிட்டு போறது மரண கூண்டுக்குள்ள வண்டி ஓட்டுற மாதிரி, எந்த நேரத்துல எது கலண்டு விழுகும். ஆனா என்ன தைரியத்துல உண்மையிலே இவங்க தொங்கிட்டு போறாங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. பஸ்ஸோட கண்டிஷன் என்ன தெரியுமா? எப்ப இடிஞ்சு விழுகும்னு தெரியாம ஒரு கட்டடம் இருக்கு இல்லையா, அந்த கட்டடத்தோட கண்டிஷனும் கவர்மெண்ட் பஸ்ஸோட கண்டிஷனும் கிட்டத்தட்ட ஒண்ணு. கையோட எது வரும்னு தெரியாது. கியரு போறப்ப கியர் வரலாம், ஸ்டேரிங் எடுத்துட்டு போறப்ப ஸ்டேரிங் வரலாம், திடீர்னு டயரு தனியா உருண்டு ஓடலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். எவ்வளவையும் அந்த டிரைவரும் கண்டக்டரும் மேனேஜ் பண்ணி மைலேஜ் கொடுத்து, இதுல வேற அவங்க கூட்டத்தை வேற ஏற்றிட்டு போகணும். முக்காவாசி பஸ்ஸு புஷ்பா படத்துல வர்ற மாதிரி இப்படி ஒன் சைடே தான் சாஞ்சு போயிட்டு இருக்கு. 90% பஸ்ஸு. காரணம் வெயிட்டேஜ் அதிகம். வெயிட்டேஜ் இதை நம்ம எல்லாரும் காலங்காலமாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இதுக்கு தீர்வு இவங்க முதல்ல திருந்தணும். ஒன்றும் இல்லை, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பஸ் எது எதுக்கோ நம்ம போராடுறோம்ல, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பஸ் விடுங்க அப்படின்னு சொல்லி என்னைக்காச்சும் போராடி இருக்காங்களா சார்? அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு வீர விளையாட்டு சார். உண்மையிலேயே அவங்களோட வீரத்தோட வெளிப்பாடு அவங்க அப்படித்தான் காமிப்பாங்க. தொங்கிக்கிட்டு போனாக்கா ஸ்டூடெண்ட்ஸு இல்லாட்டி சேர்த்துக்க மாட்டாங்க போல. அந்த பையனுக்கு கொஞ்சம் கூட இந்த சொல்லுவாங்கல்ல பயம் இல்லை, அவனை அப்படியே விட்டு போயிடணும். உண்மையிலே இதெல்லாம் வந்து செத்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்டா கூட இருக்கிறவன் ஒருத்தன் செத்தாலும் கூட இவங்களுக்கு அந்த ஃபீலிங்கே இருக்காது சார். நிஜமா இவங்களுக்கு அந்த ஃபீலிங்கே எப்பயுமே இருக்காது. கடைசி வரைக்கும் இவங்க இப்படியே தான் இருப்பாங்க. நம்ம என்ன சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, அந்த பஸ்ல இருக்கிறவங்க எவனாச்சும் ஒருத்தர் சொல்லாம இருந்திருப்பாங்கன்னு தெரியல, சொல்லியிருப்பாங்க ஒரு ஆதங்கத்துல, தம்பி ஐயோ உசுறு இப்படி கஷ்டப்பட்டு தொங்கிட்டு வரேன். ஆனா பதிலுக்கு அவங்க சொல்றதை கேட்டு இவங்களுக்கெல்லாம் செத்தாலும் புத்தி வராது அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு அவங்க ஃபீல் ஆயிட்டு உட்கார்ந்துருவாங்க சார். அந்த அளவுக்கு அந்த பசங்க அப்படித்தான் இருக்கிறாங்க. இது ஏற்கனவே ஒரு அம்மா கேட்டுச்சு, கண்டக்டரை கேட்டுச்சு, டிரைவரை கேட்டுச்சு, எல்லாம் கேட்டுச்சு. அந்த அம்மாவை நம்ம திட்டினோம். அதுக்கப்புறம் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? நியாயமா பார்த்தா பெத்தவங்க இறங்கி செய்யணும். உன் பஸ் பாஸ் எனக்கு வேண்டாம், என் பிள்ளைகளுக்கு நான் காசு கொடுத்து அனுப்பிச்சுக்கிறேன், இப்படி கஷ்டப்பட்டு என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு பேசாம போகாம காசு கொடுத்து போயிட்டு வந்துடலாம், அப்போ மட்டும் சீட்டை கன்ஃபார்ம் பண்ணு அப்படின்ற மாதிரி எதையாச்சும் ஒண்ணு பண்ணுவாங்க சார், பண்ணணும். ஆனால் இது வரைக்கும் யாரும் எதுவும் பண்ணலை.
நான் படிக்கிற காலத்துலேருந்து அது அப்படித்தான் இருக்கு. உண்மை அதுதான். இது வரைக்கும் அதெல்லாம். ஆனால் அப்போ அந்த வயசுக்கு அது வந்து ரொம்ப ஜாலி சார். உள்ளுக்குள்ளே போய் நின்று கம்பியை இப்படி பிடிச்சிட்டு நின்னோம்னா நம்ம வாழ்க்கையில உருப்பிட மாட்டோமோ அப்படின்ற ஒரு நினப்பு உள்ளுக்குள்ள வந்துடும். அதுதான் அவன் படியிலே தொங்கிக்கிட்டு ஃப்ரீயா எதையும் சாதிக்கும் இளைஞர்கள் அப்படின்றத அவங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் அவங்க வச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இதை நீ சொல்லியோ நான் சொல்லியோ அவங்க திருந்த போறதில்ல இல்லை.